ஈஸ்வரப்பற்று அவர்கள் நேற்றைய உபதேசத்தினுடைய தொடர்ச்சியாக இன்று அதில் இன்னும் சில விரிவுகளை கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் நம் பூமி அந்த கேது கோளின் கிரகணத்திற்கு பின் பாதியில் விலகி சூரியனுடைய ஈர்ப்போட்டத்திலிருந்து சிறிது விலகி செல்வதாக உணர்த்திய நாள் கொண்டே அதனுடைய ஓட்டப்பாதையில் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதை ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருந்தார். ஆக அதே தொடர்ச்சியில் மீண்டும் சில உண்மைகளை சொல்லி அதன் வழி இந்த பூமிக்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இன்று விஞ்ஞான ரீதியாக இதை நிரூபிக்கின்றார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வட துருவமும் சரி தென் துருவமும் சரி அதிகப்படியான மாற்றங்களுக்கு உண்டாகி இன்று பத்திரிகையிலும் டிவியிலும் பார்த்தோம் என்றால் அடிக்கடி இதை வெளிப்படுத்துகின்றார். துருவ பகுதியிலே வட துருவத்திலே இத்தனை வருடம் இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கு முன்பு இல்லாத அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல் தென் தென் துருவத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று அடிக்கடி பத்திரிகைகளில் நாம் செய்திகளை பார்க்க முடிகின்றது. அதிலே சொல்ல உள்ள முக்கியமான விஷயத்தை தான் இதிலே வெளிப்படுத்துகின்றார். எதனால் என்றால் இவர் உபதேசம் கொடுத்தது ஐம்பது வருடங்கள் ஆகிவிட்டது. ஐம்பது வருடங்களுக்கு முன்பே இந்த இடத்திலே தான் இந்த மாற்றத்திற்குண்டான நிலைகள் ஆரம்பமாகும் என்பதை அன்றே வெளிப்படுத்தியுள்ளார். காரணம், இந்த பூமியினுடைய ஓட்டப்பாதை சிறிது மாறுகொண்டுள்ள நிலையில் மாறுகொண்ட அமிலங்களும் நம் பூமியின் காற்று மண்டல அலையுடன் சிக்கி அதிலே சில சிதறுண்ட நட்சத்திர மண்டலங்களின் அமைப்புகளும் இணைந்து பூமிக்குள் பல மாற்றங்கள் வருகிறது என்று நேற்றே உணர்த்தியிருந்தேன். ஆனால் மாறுகொண்டதைத்தான் நம் பூமி ஈர்க்காதே, அப்படி இருக்க இந்த பூமியுடைய சுவாசம் கெடுவது ஏன் என்ற வினா எழும்பலாம். காரணம், ஏற்கனவே சொன்னது போன்றுதான் பூமியினுடைய உருவ அமைப்பை காட்டிலும் பூமியினுடைய மூச்சு காற்று, அதாவது நாம் சொல்லுகின்றமே காற்று மண்டலம் அட்மாஸ்பியர், இதில் இருக்கக்கூடிய அளவு மிக பெரியது. ஆக இந்த பூமியின் ஈர்ப்போட்ட காற்று மண்டல நிலைக்கும் பூமியுடைய வட்டத்திற்கு மேல் காற்று மண்டலம், அதாவது பால்வழி மண்டலம், பூமியின் காற்று மண்டல ஈர்ப்பு நிலைகளுக்கும் இடைப்பட்ட நிலையில்தான் பல சக்தி நிலைகளும் அமில நிலைகளும் மாறுபட்டு நம் பூமியின் ஈர்ப்புக்கு வருகின்றது. அதாவது இன்று உதாரணமாக ஒரு மனிதன் அவர் உடலிலே வாசனை திரவியங்களை பூசியிருக்கின்றார், சென்ட் அடித்திருக்கிறார் என்றால் அவர் நம்மை கடந்து சென்றாலோ அல்லது நாம் அவர் இருக்கும் இடத்தை கடந்து சென்றாலோ அந்த வாசனை திரவிய, அதாவது சென்டினுடைய வாசனை நமக்கு வருகின்றது. அதை அந்த இடத்திற்கு சென்றால்தான் அது அடிக்கின்றது. இதை போன்றுதான் பூமியினுடைய காற்று மண்டலம் பொதுவாக இருந்தாலும் பூமி இது ஓடு பாதையிலே மற்ற எத்தனையோ வகையான கோள்கள் மண்டலங்கள் உமிழ்த்தி சென்ற பாதையில் இது ஓடும் பொழுது அந்த பால்வெளி மண்டலத்தில் ஏற்கனவே நிரப்பப்பட்டுள்ள மற்ற அலைகளும் இந்த காற்று மண்டலத்திலே சிறுக சிறுக சேரும் பொழுதுதான் நமக்கு எப்படி இந்த சென்டின் வாசனை புதிதாக வருகின்றது. இதுபோன்று இந்த இடைப்பட்ட இந்த காற்று மண்டலத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளால் தான் இந்த மாற்றங்களே காரணமாகின்றது.
ஆக பூமி ஈர்த்து விடும் சுவாச அலையும் பால்வழி மண்டலத்திலிருந்து பூமிக்கு வரும் அமில குணங்களும் இவ்விடைப்பட்ட நிலையில் சுத்திகரிக்கப்பட்டதால் அந்த இடத்தில் ஒரு வடிகட்டி, ஒரு ஃபில்டர் போன்று நடைபெற்றுதான் பூமியின் ஈர்ப்புக்கு வருகின்றது. அப்படி வரும்பொழுது மாறுபட்ட அமில குணங்கள் அதிகமாக வருகிறது என்றால் அதனுடைய பொருள் என்ன? அதற்கு ஒரு உதாரணம் சொல்லுகின்றார். நாம் அடுப்பை ஒரு விறகை கொண்டு எரிக்கின்றோம் வைத்து என்று வைத்துக் கொள்வோம். உதாரணமாக கருவேல மரத்தினுடைய விறகை வைத்து அடுப்பை எரிக்கிறோம் என்றால் அதில் அந்த மரத்தினுடைய மணங்கள் தான் அதில் அதிகமாக இருக்கும். அப்பொழுது அந்த மரத்தினுடைய அது எரிந்து அந்த வெளிப்படும் மணமே அதிகமாக நமக்கு தெரியும். ஆனால் அதே சமயத்தில் அந்த கருவேல மரத்துடன் சேர்த்து வேப்ப மரமோ அல்லது மற்ற மரத்தினுடைய கட்டைகளை வைத்து அது எரிக்க ஆரம்பித்தோம் என்றால் அந்த கருவேல முள்ளினுடைய அது எரிந்து வெளிவரக்கூடிய மணத்துக்கும் இந்த கலவை வேறொரு மரத்தினுடைய கட்டையினுடைய மணங்களும் கலந்து வரும் பொழுது இது இரண்டுமே கலந்த நிலையாக அது வெளிப்படுகின்றது. இது போன்றுதான் நம் பூமியின் ஓட்டக்கதியில் இன்று அது மாறுகொண்ட ஓட்டமாக செயல்படும் இந்த புதிய அமில குணம் வழக்கமாக எடுக்கும் நிலையை காட்டிலும் இது அதிகமாக சிறுக சிறுக சேர்ந்து கொண்டுள்ளதால், அதாவது வடிகட்டி என்று சொல்லுகின்றமே, அது வடிகட்டி வந்தாலும் சிறுக சிறுக அதற்குள் இந்த புதிய அமில குணமே அதிகமாக ஈர்ப்புக்கு வரும் பொழுது இந்த சுத்திகரிப்பு ஆலை என்று சொல்லுகின்றமே, இது இதற்கு மேல் சுத்திகரிக்க முடியாதபடி பழைய அமிலத்தையே எடுக்க முடியாதபடி புதிய குண அமிலத்தை நமக்கு அனுப்ப ஆரம்பிக்கின்றது. அவர் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருடம், இன்று ஐம்பத்தி நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. இது சிறுக சிறுக இத்தகைய நிலைகள் என்றால் பூமியினுடைய துருவ பகுதி வழியாகத்தான் பெரும்பகுதி இந்த ஈர்ப்பு நிலைகள் ஈர்க்கு ஈர்ப்புக்கும் வரும், கழிவுக்கும் வெளியே அனுப்பப்படும் நிலையும் வரும். அதே சமயத்தில் அந்த இடத்திலே சிறிது காலங்கள் சூரியனுடைய ஒளிக்கதிரை படாமல் இருக்கின்றது மற்ற இடங்களை காட்டிலும். ஆக பூமியின் நிலையில் அதிகமாக ஜீவராசியின் சுவாச நிலைக்கு வருவது, அதாவது ஏன் வடதுருவம் தென்துருவம் என்று சொல்கிறார் என்றால் அங்கே அதிகமாக மனிதர்களையோ உயிரினங்களையோ நாம் காண்பது கம்மிதான். அத்தகைய ஜீவராசிகள் இல்ல இடங்களாக அந்த வடதுருவ தென்துருவ ஈர்ப்பிற்குத்தான் இத்தகைய புதிய அமில குணங்கள் சிறுக சிறுக செல்லுகின்றது. அது முந்தைய பாடத்திலேயே நமது உயிர் நாடி இந்த பூமிக்கு வடதுருவம் தென்துருவம் அமைந்துள்ள என்பதையும் உணர்த்தியுள்ளேன் என்று சொல்லுகின்றார். ஆக பூமிக்கு சில இடங்களில் சூரியனுடைய ஒளியே காணாத இடங்களாகவும் உள்ளது. ஆனாலும் அங்கும் பலவிதமான உயிரணுக்கள் உண்டு. சூரியனின் ஒளி படாவிட்டாலும் கூட, அதாவது நேரடியாக பூமியினுடைய சுவாச அலையின் வெக்க அலை இந்த காற்று மண்டலத்தினுடைய சுழற்சி வரும்போது அதனால் ஏற்படக்கூடிய வெக்க அலையினால் அது ஜீவன் பெற்று அத்தகைய அணுக்கள் அங்கே உண்டு, அத்தகைய உயிரினங்களும் உண்டு. ஆக அதெல்லாம் கடும் விஷத்தன்மையான நிலைகளாகத்தான் இருக்கும், விஷம் கொண்ட உயிரினங்களாகத்தான் இருக்கும். இப்படி எண்ணிலடங்காத நிலையில் இந்த பூமியிலே இருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த வளர்ச்சி இதனிலிருந்து தான் மாற்றமாகிறது. இதை ஏன் உணர்த்துகிறேன் என்றால், இந்த மாறுகொண்ட புதிய குண அமிலங்கள் பூமியுடைய ஈர்ப்பிற்கு வந்தாலும் இந்த சூரிய ஒளி படாத இருண்ட பகுதியின் அந்த இடத்திற்கே அது இந்த புதிய அமில குணங்களும் ஒத்ததாக இருப்பதால் இந்த இருண்ட பகுதியின் ஈர்ப்பிற்கே இந்த விஷ அமிலம் சென்று விடுகின்றது. ஆக இதனுடைய வளர்ச்சி நிலை அதிகரிக்க அதிகரிக்க இன்றைய காலகட்டத்தில் இதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய கட்டத்திற்கு வந்துவிட்டோம். காலகட்டத்திற்கு காலநிலை கூடத்தான் கூட கூட தான் என்னுடைய வளர்ச்சி நிலை அதிகரிப்பும் ஏற்படும் என்பதை ஐம்பத்தி நான்கு வருடங்கள் முன்பு சொல்லியிருக்கின்றார். அதாவது மிளகாய், குறுமிளகு இப்படி உள்ள செடிகள் அதற்குகந்த கார குணத்தையும், கரும்பு, கனி மற்ற வர்க்கங்கள் அதனுடைய இனிப்பு குணத்தையும் அதனுடைய பழக்கப்பட்ட ஈர்ப்பில் வருவதைப் போல இந்த புதிய குண அமில இதனுடைய சந்திப்பு, பூமியுடைய ஈர்ப்பு இந்த வட்டத்தில் சந்தித்த இந்த உணர்வின் அமிலங்கள் இருண்ட பகுதியில் இந்த விஷ ஜந்துகளுக்கும் தாவரங்களுக்கு இது சிறுக சிறுக சேர அங்கே பரவ இதன் வளர்ச்சியினால்தான் இந்த பூமியினுடைய, அதாவது களி முடிந்து கல்கி என்று சொல்லுகின்றமே, இந்த பூமியுடைய மாற்ற நிலையை காலகட்டங்களே இங்கிருந்து தான் ஏற்படும் என்று அன்றே ஈஸ்வரப்பட்டு சொல்லியிருக்கின்றார்கள். இன்று விஞ்ஞானிகளும் இதை எடுத்து ஆராய்ந்து நமக்கு அடிக்கடி இதைத்தான் சொல்லுகின்றார். வட துருவத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டது, தென் துருவத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டது, இத்தனை வருட காலங்களாக வளர்ச்சி பெற்று வந்த நிலை ஐந்து வருடத்திலே, பத்து வருடத்திலே, இரண்டு வருடத்திலே, ஒரு வருடத்திலே என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து பார்த்தோம் என்றால் பத்திரிகையை படிப்பவர்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஒன்பதுக்கு முன்பு இருந்த நிலைகளை காட்டிலும் இப்போது வேகமாக மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுள்ளது. இதை அன்றே ஈஸ்வரப்பட்டு நமக்கு உணர்த்தியுள்ளார்கள்.